தீபம் ஒன்று கையில் கொண்டு கண்ணன் வந்தான். கிருஷ்ணன் கையில் தீபத்தை எடுத்துன்னு வந்தார். அதுக்கு தீபத்தை மெனக்கெட்டு கையில் எடுத்துன்னு வரணும், இவரே ஒளி வீசின்னு இருக்கார். கிருஷ்ணனை காட்ட ஒரு தீபம் வேணுமா? அது அந்த தீபம் இல்லையா, நமக்கு ஞானம் என்ற ஒளியை கிருஷ்ணன் தான் ஏற்றி வைக்கிறான். நம்ம அறியாமைங்கிற இருட்டில் இருக்கோம். பகவான் என்ன பண்றான், இதை ரொம்ப அழகா பூதத்தாழ்வார் பாடினார். அன்பே தகழியா, ஆர்வமே நெய்யாக, இன்புருகு சிந்தை இடிதிரியா, நண்புருகி ஞானச் சுடர் விளக்கு ஏற்றினேன், நாரணர்க்கு ஞானத்தமிழ் புரிந்த நான். அப்போ கிருஷ்ணன் தீபம் கொண்டு வரான்னா என்ன அர்த்தம்னா, நம் உள்ளத்தில் பக்தியையே ஒரு அகலாக ஆக்குகிறான், அதில் ஆர்வத்தை நெய்யாக விடுகிறான், சிந்தனையை திரியாக ஆக்குகிறான். ஆக்கி ஞானம் என்னும் தீபத்தை அவன் ஏற்றுகிறான். தீபத்துக்கு என்ன சிறப்புன்னா, இன்னொரு தீபத்திலிருந்து தான் ஒரு தீபத்தை ஏற்ற முடியும். கிருஷ்ணன் ஞானம்ங்கிற தீபத்தை கொண்டு வந்து ஆத்மாவுக்கு ஞானம் என்ற ஒளியை அவனே வந்து ஏற்றி வைக்கிறான். அவனே அந்த இடத்துல குருவா இருக்கான். தான் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குருன்னு சொல்றோம் இல்லையா? பகவத்கீதையை அர்ஜுனனுக்கு உபதேசித்து கீதாச்சாரியனாக ஜெகதாச்சாரியனாக அப்படியே அர்ஜுனனுடைய சுச்சுவேஷனை நினைச்சு பாருங்க, இதை நல்லா ரசிக்கலாம். குருக்ஷேத்திர போர் தொடங்க போகிறது. இந்த பக்கம் 7 அக்ஷௌகிணி பாண்டவ சேனை, அந்த பக்கம் 11 அக்ஷௌகிணி கௌரவ சேனை. எல்லாரும் தயாராக இருக்கா. பார்த்தசாரதி கிருஷ்ணன் தேரோட்ட அர்ஜுனன் போர்க்களத்துக்குள்ளே நுழையறான். அப்போ அர்ஜுனன் கிருஷ்ணன்ட்ட சொன்னா, கிருஷ்ணா, சேனையோர் உபயோர் மத்தியே ரதம் ஸ்தாபயமே அச்சுதா. இந்த ரெண்டு சேனைகளுக்கும் நடுவில் தேரை நிறுத்து, இரு பக்கங்களிலும் யார் இருக்கிறார்கள்னு நான் ஒரு தடவை பார்த்துக்கிறேன்னு. கிருஷ்ணனும் தேரை கொண்டு போய் நிறுத்துறான். அர்ஜுனன் பார்த்தான், எல்லாம் சொந்தக்காரா, பங்காளிகள், உறவினர்கள், நண்பர்கள், குருமார்கள் இவாள்லாம் இருக்கா. இவர்களை எதிர்த்து சண்டை போடுறதா நியாயம் இல்லையே. அர்ஜுனன் டிப்ரெஸ் ஆகி உட்காந்துடுறான். அச்சோ கிருஷ்ணா, இந்த போரே வேண்டாம், இது கோரமான யுத்தம். காண்டீவம் ஸ்ரம்சதே ஹஸ்தாத்து, கையிலேந்து காண்டீவன் நழுவி விழருது. துவக்சைவ பரிதஹ்யதே, என் உடம்பு தகிக்கிறது. நச்ச சக்னோமி அவஸ்தாத்தும், என்னால் நிற்க கூட முடியலை. பிரமதீவச்ச மே மனஹா, என் மனசெல்லாம் சுத்துறதுன்னு சொல்லி எல்லாத்தையும் கீழே போட்டுட்டு ஸ்டன் ஆகி டிப்ரெஸ் ஆகி உட்காந்துடுறான் அர்ஜுனன். எனக்கு எது வழியோ நீ தான் காட்டுங்கிறான். இப்போ கிருஷ்ணன் நினச்சா என்ன பண்ணியிருக்கலாம் அர்ஜுனன்ட்ட, இந்த பாருப்பா இப்படி உட்காரக்கூடாது, சண்டை போடுன்னு சொல்லியிருக்கலாம். இவர் எதுக்கு 700 ஸ்லோகம் பகவத்கீதை சொல்லணும்னு ஒருத்தர் கேட்டார். சிம்பிளாக ஒருத்தர் சொன்னார், அவனே சண்டைக்கு ரெடியாக இருக்கான், அவன் போர்க்களத்தில் எல்லாரும் அணிவகுத்து தயாராகிட்டா, இவர் நடுவில் உட்காந்து 700 ஸ்லோகம் 3 மணி நேரம் பகவத்கீதை சொல்கிறேன்னா யாரா கேட்பாளா? ஒரு தமிழாசிரியர் சொன்னார், இவர் 700 ஸ்லோகம் சொல்ல வேண்டாம், 700ன்னு சொன்னாலே போதும்னார்.
எழுனா டிப்ரெஸ் ஆகி உட்காராத எழு, 100னா தமிழில் சண்டை போடுன்னு அர்த்தம். 7 100, எழுந்துரு சண்டை போடு, 700ன்னா போதுமே. இதுக்கு எது 700, 700 ஸ்லோகம் இதுக்கு ஏன்பா சொல்லணும்? ஏன் சொன்னான்னா அங்கே தான் ரகசியம் இருக்குது. அர்ஜுனன் மட்டும் அப்படி கலங்கி இல்லை, நம்ம எல்லாரும் கிட்டத்தட்ட அந்த ஸ்டேஜில் தான் இருக்கோம். நம்ம மனசெல்லாம் ஒரு வகையில் குருக்ஷேத்திரம் தான். அந்த குருக்ஷேத்திர போராவது 18 நாளில் முடிஞ்சு போச்சு. நம்ம மனசில் போராட்டம் இருக்கே, இது டெய்லி நடந்துகிட்டே இருக்கு, முடியவும் மாட்டேங்கிறது. 7 அக்ஷௌகிணி பாண்டவ சேனை என்பது நல்லெண்ணங்கள், 11 அக்ஷௌகிணி கௌரவ சேனை என்பது தீய எண்ணங்கள். இது ரெண்டுக்கும் நடுவில் ஜீவாத்மாங்கிற அர்ஜுனன் மாட்டி சிக்கி தவித்து கொண்டிருக்கிறான். அப்போ இதுலேருந்து இவனுக்கு ஒரு விடுதலை வேணும்னா 700ங்கிறது போராது, 700 ஸ்லோகம் பகவத்கீதையை சொன்னா தான் இவனுக்கு தெளிவு வரும். அப்போ அந்த பார்த்தசாரதியான கிருஷ்ணன் இருக்கானே, அங்கே போர்க்களத்தில் கலங்கிய அர்ஜுனனை மட்டும் பார்த்த சாரதி அல்லனவன், அர்ஜுனனைப் போலவே கலங்கி இருக்கும் நம் எல்லோரையுமே பார்த்த சாரதி. அதனால தான் அவரை பார்த்த சாரதி பார்த்த சாரதிங்கிறோம். நம் எல்லோரையுமே பார்த்தான். இத்தனை பேரும் கலங்கி இருக்கா, எல்லாருக்கும் சொல்யூஷன் தரேன். பகவத்கீதை என்ற அந்த தீபத்தை ஏற்றி வைத்து இதன் மூலம் நான் உனக்கு தெளிவு தருகிறேன். அந்த கீதையில் என்ன சொல்கிறான்? நீ ஜீவாத்மா என்பதை புரிந்து கொள், உன்னுடைய கடமை என்னவோ கடமையை சரியாக செய். எப்பப்பெல்லாம் வாழ்க்கையில் இந்த கான்ஃப்ளிக்ட் கன்ஃபியூஷன்லாம் வரதோ அப்போ இந்த விருப்பு வெறுப்பு எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு நான் ஆத்மாங்கிற எண்ணத்தோடு பலனில் ஆசை இல்லாமல் உன் கடமையை செய்தால் உனக்கு தெளிவு பிறக்கும் என்று நம்ம எல்லோருக்கும் ஒரு தெளிவு கொடுப்பதற்காக தீபம் ஒன்று கையில் கொண்டு கண்ணன் வந்தான். இது பாயிண்ட் நம்பர் 6. பாயிண்ட் நம்பர் 7, அடியவன் எப்படி கேட்கிறானோ அப்படி வருவானா. கேட்டவர்க்கு கேட்டபடி கண்ணன் வந்தான். பக்தன் தன்னை எப்படி காண விரும்புகிறானோ அவன் விரும்பியபடி கண்ணன் வருவான். இது பொய்கை ஆழ்வார் பாசுரம். தமருகந்தது எவ்வுருவம் அவ்வுருவம் தானே, தமருகந்தது எப்பேர் மற்ற பேர், தமருகந்து எவ்வண்ணம் சிந்தித்திமையாதிருப்பரே அவ்வண்ணம் ஆழியானாம். பகவத்கீதையில கிருஷ்ணனே சொல்றான், ஏ யதாமாம் பிரபத்யந்தே தாங் ததைவ பஜாம்யகம். நீ என்னை எந்த வடிவத்தில் காணணும்னு ஆசைப்படுகிறாயோ அந்த வடிவில் நீ கேட்டவருக்கு கேட்டபடி வருவேன்னா. இதுக்கு ஏதாவது சான்று உண்டான்னா ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். ஜெயதேவருடைய அஷ்டபதி எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீள். அதில் முதல் ஸ்லோகம், மேகைர் மேதுரம் அம்பரம் வனபுவ ஷியாமஸ்தமாலத்ருமைஹி நக்தம் பீருரயம் கிரகே ச ததிமம் ராதே கிரகம் பிராபய இத்தம் நந்த நிதேசதச்சலிதயோஹோ பிரத்யத்வ குஞ்சத்ருமம் ராதா மாதவயோர் ஜெயந்தி யமுனா கூலே ரகேளையா. என்ன அர்த்தம்னா, ஒரு சின்ன கதை சொல்கிறேன். கொஞ்ச நேரம் ஃபிலாசபியாக பேசிட்டோம் இல்லையா, கொஞ்ச நேரம் கதை பேசணும்.
கிருஷ்ணனுக்கு வந்து 2 வயசு. இது வந்து ஜெயதேவர் பாடக்கூடிய வரலாறு. கிருஷ்ணனுக்கு 2 வயசு. ஒரு நாள் நந்தகோபர் என்ன பண்ணுறார், தன்னுடைய தோட்டத்தெல்லாம் அப்படியே மேற்பார்வை சூப்பர்வைஸ் பண்ணணுங்கிறதுக்காக புறப்படுறார். கிருஷ்ணன் சொன்னான், நானும் கூட வருவேன்னா. நந்தகோபர் சொன்னார், டே உனக்கெல்லாம் வெளியில் வந்து பழக்கம் இல்லை, திடீர்னு ஏதாவது மேகம் வந்து இருட்டினா நீ பயப்படுவ. கிருஷ்ணனுக்கு இருட்டுனா பயமா? யாருக்கு? அவனுக்கா? சும்மா அதெல்லாம் நடிப்பு. இருட்டுனா நீ பயப்படுவ, வேண்டாம்ப்பா நான் மத்தியான நேரம் தான் போகிறேன், இருந்தாலும் வானத்தில் கருப்பு மேகம்லாம் வந்தால் இருட்டி எடுத்து நீ பயப்படுவ, சரிப்பட்டு வராது, நீ வீட்லேயே இருன்னார். கிருஷ்ணன் சொன்னால் முடியவே முடியாது, போய்த்தான் தீருவேன்னா. உடனே அவன் அம்மா யசோதை சொன்னா, அது பர்றா, உங்கள் அப்பா ஒரு பொறுப்பு இல்லாத மனுஷன். பாருங்க, அந்த நாள்லேருந்து ஒய்ஃப் ஹஸ்பண்டுக்கு அந்த பேர் தான் வச்சுருக்கா. உங்கள் அப்பா பொறுப்பு இல்லாத மனுஷன், உன்னை அவரை நம்பி உன்னை அனுப்பி வச்சேன்னா போயிட்டு திரும்ப வரும்போது கிருஷ்ணன் எங்கன்னு இங்கே வந்து கேட்டுன்னு இருப்பார், உன்னை அழிச்சுன்னு போனேங்கிறத கூட மறந்துடுவார், இவரை நம்பி நான் அனுப்ப மாட்டேங்கிறான். கிருஷ்ணனோ போய்த்தான் தீருவேங்கிறான். நந்தகோபர் பார்த்தார், அது என்ன பொறுப்பு இல்லாதவங்கிறது, நான் அழிச்சுன்னு போயே தீருவேன்னு அவர் கட்சி மாறிவிட்டார். ஒரே சண்டை நடந்துன்னு இருக்கு. அப்போ தான் ஏத்த வீட்டிலேருந்து ராதை வராளாம். விருஷபானு என்ற ஒரு ஆயனுடைய மகள் ராதை. அப்போ ராதைக்கு எத்தனை வயசுனா 18 வயசாம். என்னடா உபன்யாசம் பண்ணுற, கிருஷ்ணனுக்கு 2 வயசு, ராதைக்கு 18 வயசு. ஆமாம், ராதை வரா, என்ன மாமா ஒரே சண்டையாக இருக்கேன்னு கேட்டா. அப்போது நந்தகோபர் சொன்னாராம், இல்லை கிருஷ்ணன் கூட வருவேங்கிறான், யசோதை அனுப்ப மாட்டேங்கிறா, இதான் சண்டை. ராதை சொன்னா, அவ்வளோதானே, நான் பார்த்துக்கிறேன் கிருஷ்ணனை, என் இடுப்பில் தூக்கி வச்சுக்கிறேன், என்னோட அனுப்புங்களேன். யசோதை பார்த்தா, எங்கள் ஆத்துக்காரரை தான் நம்ப முடியாது, ராதை பொறுப்பான பொண்ணு, உன்னை நம்பி கிருஷ்ணனை அனுப்புகிறேன் ஓகேன்ட்டா. இப்போ ராதை கிருஷ்ணனை தூக்கி இடுப்பில் வச்சுக்கிறா. 18 வயசு ராதை 2 வயசு கிருஷ்ணனை தூக்கி இடுப்பில் வச்சுட்டா. நந்தகோபரோட போறா. தோட்டத்தெல்லாம் ஒரு பார்வையிடுறார். ராதை கிருஷ்ணனும் சேர்ந்து பார்வையிட்டுட்டே இருக்கா. எதிர்பார்த்தபடியே வானத்தில் கார் மேகம் வந்துடுத்து. கிருஷ்ணன் அழ ஆரம்பிச்சுட்டான், அப்பா இருட்டி எடுத்து நான் வீட்டுக்கு போகணும்னா. நந்தகோபர் சொன்னார், இதனால தானே அப்போவே உன்னை கூட்டின்னு போக மாட்டேன்னு. நல்ல வேளை ராதை வந்திருக்கா. டேய் எனக்கு இன்னும் வேலை ஜாஸ்தியாக இருக்குது, நீ ஒன்று ராதா கிருஷ்ணனை நீ வீட்டுக்கு கூட்டின்னு போ, நான் ராத்திரி திரும்பி வரேன்ட்டார். சரி மாமான்னு சொல்லிட்டு ராதை கிருஷ்ணனை அழைச்சிட்டு போகிறா. இப்போது நந்தகோபர் தன்னுடைய எல்லா வேலையும் முடிச்சுட்டு ராத்திரி ஒரு 8:30 மணிக்கு வீட்டுக்கு வந்து வாசல்ல கிருஷ்ணா அப்படின்னார். எனக்கு அப்பவே தெரியும்னு ஒரு குரல் உள்ளேந்து. யசோதை, பொறுப்பில்லாத மனுஷா, நீங்கள் கிருஷ்ணனை கூட்டுன்னு போயிட்டு இங்கே வந்து கிருஷ்ணாவா அப்படின்னா. நந்தகோபர் பார்த்தார், அம்மா ராதையும் கிருஷ்ணனையும் எப்போவே வீட்டுக்கு அனுப்பிட்டேன்னார். எப்போவோ அனுப்பிட்டேடா, எப்போ அனுப்பினேன்? அதெல்லாம் சாயந்தரம் 3:30 4 மணிக்கு அனுப்பிட்டேனே, மணி 8, 8:30 ஆறுது, இன்னும் வரவே இல்லை, அச்சுச்சோ எங்கே போனாலும் தெரியலையே. உடனே எதிர்த்த வீட்டிலேருந்து விருஷபானு வந்துட்டார், ராதையோட அப்பா. ஏன் பொறுப்பில்லாத மனுஷா, பாருங்க எல்லாரும் நந்தகோபர் பாவம், உன்னை நம்பி கல்யாண வயசில் இருக்க என் பொண்ணு ராதையை அனுப்பி வச்சிருக்கேன், எங்கேயா போனா? ஒரு பார்த்தா இல்லையே நான் அப்போவே வீட்டுக்கு அனுப்பிட்டேனே எல்லாம் சொன்னார். பார்த்தா ராதை கிருஷ்ணனை வச்சுன்னு ஓடி வரா திடீர்னு.
எங்கம்மா போனேன்னு கேட்டார் நந்தகோபர். ராதை சொன்னா, இல்லை திரும்பி வர வழியில் அந்த மேகங்கள்லாம் கலைஞ்சுடுத்து, கலைஞ்சதும் கிருஷ்ணன் உடனே ஒரு தோட்டத்தை பார்த்துட்டு தோட்டத்தில் போய் விளையாடணும்னு சொல்லிட்டான். அந்த பிளே ஏரியான்னு குழந்தைகள்லாம் எங்கேயா பார்த்துடுத்துன்னு வச்சுக்கோங்களேன், உள்ளே போய் நான் அதில் ஸ்லைட் பண்ணி விளையாடணும், அது விளையாடணும், இது விளையாடணும், சீசா விளையாடணும்னு உள்ளே போயிடும். அது போல் கிருஷ்ணன் அங்கே போய் விளையாடணும்னு ஆசைப்பட்டான். அதனால கொஞ்ச நேரம் பார்க்கில் கிருஷ்ணனை உட்கார வச்சு அவனுக்கு எல்லாம் விளையாட்டெல்லாம் காமிச்சிட்டு அப்புறம் அழிச்சுன்னு வந்தேன்னா, அப்பா நல்ல காரியமாக போச்சுமா, சரி நீ உன் வீட்டுக்கு போ, கிருஷ்ணனை அழிச்சுன்னு போறேன்னு நந்தகோபர் அழிச்சுன்னு போயிட்டாராம். ஆனால் ஜெயதேவர் சொல்கிறார், ராதை 50% டீட்டெயில் தான் சொன்னா, 50% மறைச்சுட்டான்ட்டார். என்ன 50% சொன்னால் என்ன மறைச்சுட்டான்னா, இவ திரும்பி வரும்போது மேகம் கலைஞ்சது உண்மை, கிருஷ்ணன் பார்க்குக்குள்ளே போனாங்கிற வரைக்கும் உண்மை. ஆனால் அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னா, பார்க்குக்குள்ளே நுழையும் போது ராதைக்கு வயசு 18, கிருஷ்ணனுக்கு வயசு 2. பார்க்குக்குள்ளே நுழைஞ்சதும் ராதைக்கு வயசு 18, கிருஷ்ணன் வயசு 20 ஆயிடுதான். எனக்கு 20, உனக்கு 18, அப்படி வயசு ஏறிடுத்து. உள்ளே போய் ராதையோடு கிருஷ்ணன் தெய்வீக சிருங்காரம். தயவு செஞ்சு உலகியல் கண்ணோட்டத்தில் பார்க்கக்கூடாது, இது பகவத் அனுபவம், பிரம்மானுபவம், தெய்வீகமான சிருங்கார ரசம் ராதைக்கு கொடுக்கறான். நன்றாக ஆனந்தமாக கண்ணபிரானை அனுபவித்தாள். திரும்ப வெளியில வரா, ராதைக்கு வயசு 18, கிருஷ்ணனுக்கு வயசு 2, கை குழந்தையா வந்துட்டான். அப்ப நீ கிருஷ்ணனை குழந்தையா பார்க்கணும்னு ஆசைப்பட்டா 2 வயசு குழந்தையாவும் வருவான். அவனையே காதலனாக பார்க்கணும்னு ஆசைப்பட்டா 20 வயசு இளைஞனாவும் வருவான். கேட்டவர்க்கு கேட்டபடி கண்ணன் வந்தான். நாம் எப்படி விரும்புகிறோமோ, பக்தியில எந்த பாவத்தில் பார்க்கிறோமோ, பக்தனுடைய விருப்பத்துக்கு ஏற்றபடி தன்னை அமைத்துக் கொள்வான். இது வேற யார்த்தையும் பார்க்க முடியாது, பகவான்கிட்ட தான் பார்க்க முடியும். எல்லாரும் ஏன் இஷ்டப்படி நீ இரும்பா, பகவான் ஒருத்தன் மட்டும்தான். என் பக்தன் என்ன இஷ்டப்படுறானோ பக்தனை பொறுத்து என்னை மாற்றி அமைத்துக் கொள்கிறேன்பான். இது நாம் ஏதோ பாட்டில் ஆரம்பிச்சோன்னு தோணும். இது பெரிய பாஞ்சராத்திர சாஸ்திரத்தில் ஒரு ஸ்லோகம் இருக்குது, ஜிதந்தே ஸ்தோத்திரம்னு. அந்த ஜிதந்தே ஸ்தோத்திரம் சொல்கிறது பெருமாளை பார்த்து, நதே ரூபம் நச்சாகாரஹா நாயுதானி நச்சாஸ்பதம் ததாபி புருஷாகாரோ பக்தானாம் துவம் பிரகாசசே. உனக்கு வடிவம் கிடையாது, உனக்கு திருமேனி கிடையாது, உனக்கு ஆயுதம் கிடையாது, உனக்கு இருப்பிடம் கிடையாதுன்னுது. என்னது வடிவம், திருமேனி, ஆயுதம், இருப்பிடம் ஒன்றுமே கிடையாதான்னா அப்படி சொல்லலை. அது நத்தே ரூபம். இதுக்கு பெரியவாச்சான் பிள்ளைங்கிற மகான் வியாக்கியானம் பண்றார். வடிவம் உண்டு, ஆனால் நத்தே ரூபம், அந்த வடிவத்தை நீ உனக்குன்னு வச்சுக்கிறது இல்லை, பக்தர்களுக்கு கொடுத்துட்ற. நச்சாகாரஹா, உனக்கு திருமேனி இருக்கு, ஆனால் அதை உனக்குன்னு வச்சுக்கிறது இல்லை, பக்தர்களுக்கு கொடுத்துட்ற. நாயுதானி, ஆயுதம் இருக்கே அதை கூட உனக்குன்னு வச்சுக்கிறது இல்லை, பக்தர்களுக்கு கொடுத்துட்ற. நச்ச ஆஸ்பதம், உனக்குன்னு இருப்பிடம் வைகுண்டம் இருக்கே அதையும் உனக்குன்னு வச்சுக்கிறது இல்லை, பக்தர்களுக்கு கொடுத்துட்ற.
புரியறாப்புல சொல்லணும்னா மாப்பிள்ளை அவர் தான், ஆனால் அவர் போட்டுருக்க ட்ரெஸ்ஸு என்னது? பெருமாள் அவர் தான், ஆனால் அவர் திருமேனி என்னது? பெருமாள் அவர் தான், ஆனால் அவர் ஆயுதம் என்னது? பெருமாள் அவர் தான், ஆனால் அவரோட இருப்பிடம் என்னது? எல்லாத்தையும் பக்தனுக்குன்னு கொடுத்துட்றான். இன்னைக்கு கோவிலில் நிறையா கூட்டம் வந்திருக்கா, பெருமாள் உடனே இன்னைக்கு 20 படி பிரசாதம் அமுது செய்கிறேங்கிறார். இன்னைக்கு கூட்டமே இல்லையா, ஒரு படி பிரசாதம் போறோங்கிறார். அப்போ பக்தர்கள் எவ்வளோ பேர் வந்திருக்காளோ அதை பொறுத்து அவர் பிரசாதம் சாப்பிட்றார். எல்லாமே பக்தனுக்கு ஏற்றபடி தன்னை அமைத்துக் கொள்கிறான். அதான் கேட்டவர்க்கு கேட்டபடி கண்ணன் வந்தான்.